அன்பு வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்ல ஒரு 11வது வீடியோ. நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் லைஃப் கோச்சிங்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம நேரடியாக லைஃப் கோச்சிங்க்கு வரலாம். லைஃப் கோச்சிங் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் இந்த லைஃப்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இந்த வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையில அவனை இம்ப்ரூவ் பண்ணணும்னு பார்க்குறான். ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறான். அப்படி பயணிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த லைஃப் கோச்சிங் தவிர மித்தபடி ஏதோ ஒரு சும்மா ஏதோ இதை ட்ரை பண்ணா இது ஆயிரும், அமேசிங் ஆயிரும், லைஃப்ல மாறிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. லைஃப்ல ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் வரணும், நம்ம ஒரு பெரிய பெரிய கட்டத்தை இலக்கை நோக்கி போகணும் அப்படின்னு பயணிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த லைஃப் கோச்சிங் பயன்படும். ஸோ அப்படி உண்டான ஸ்டெப்பை தான் நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. அப்படி பார்க்கறதுல முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, உங்க லைஃப்ல நீங்க ஒரு ரொட்டீன் லைஃப்ல இருக்கீங்க. அதாவது காலையில் எந்திரிக்கிறீங்க, உங்க ரொட்டீன் லைஃப்பை கவனிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, வேலைக்கு போறீங்க, அடுத்து நைட் வந்து தூங்குறீங்க. ஊடல ஏதாவது ஃபங்க்ஷனோ இல்லை வேற ஏதாவது ஒரு வேலையா இருந்தா சைடில் அதை பாக்குறீங்க. இந்த மாதிரி ரொட்டீன் இருந்துகிட்டே நீங்க யோசிக்கிறீங்க. என்ன யோசிக்கிறீங்கன்னா, நான் ஒரு நல்ல லெவலுக்கு வரணும், நான் ஒரு உங்களை நீங்க சந்திக்கிற நபர்கள்ல அவங்கள விட தன்னை பெருசா காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஆனா அது சாத்தியம் இல்லாம இருக்குது. அதை தாண்டி மேல உங்களுக்கு இருக்கிற வாழ்க்கையை கஷ்டமாக்குறதுக்கு ஒரு சில கடினமான சூழ்நிலைகளும் வருது. இப்படி வரும்போதுதான் உங்களுக்கு லைஃப்ல எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறது கண்டிப்பா தேவைப்படுது. அது எல்லா மனுஷனுக்கும் தேவைப்படும். அது ஒரு கட்டம். அது எந்த கட்டம் அப்படிங்கிறது அது அவங்க வாங்கி வந்த கர்மா அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களுக்கு 13 வயசுல தெரியும், ஒருத்தங்களுக்கு 25, ஒருத்தங்களுக்கு 40, ஒருத்தங்களுக்கு 50, ஒருத்தங்களுக்கு 60, இன்னொரு 90 வயசு ஆனாலும் ஒரு கழுதைக்கும் பயன்பட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியவே அவசியம் இல்லை. ஸோ அவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொன்றும் தெரியப்படுத்தும். ஸோ அப்படி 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 தெரிய வரும்போது அதை பத்தி தெரியறதுக்கு முயற்சி பண்ணணும். தெரியுது ஆனா ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. நண்பர்களே, இப்படி இருக்கிற அந்த லைஃப்ல முன்னேறக்கூடிய விஷயங்கள்ல நம்ம முதல் ஸ்டெப்பா பார்க்கக்கூடிய பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ரொட்டீன் லைஃப்ல இருக்கிறீங்க, நீங்க ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. அது எந்த இடம்னு நீங்களே உங்க முடிவு பண்ணிக்கோங்க. அந்த இடம் உங்க மைண்ட்ல இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கற்பனைகள் இருக்கும். ஆக்சுவலாக சொல்ல போனா பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, எட்டா படிக்கிற பிள்ளைங்களுக்கு இப்போ வரைக்கும் பாஸ்ன்னு போட்டு விட்டாங்க. இனிமேல் நல்லா படிச்சாதான் பாஸ், அப்ப நம்ம எப்படி பாஸ் ஆயிடுவோமா, அது அவங்களுக்கு வாழ்க்கையில கனவு. அடுத்து 10ஆ படிக்கிறவங்களுக்கு நம்ம இந்த இதுல நல்ல மார்க் எடுத்துருவோமா, 490, 498 அந்த ரேஞ்சில் எடுத்துருவோமா, இல்ல 500க்கு 500 எடுத்துடலாமா அப்படிங்கிற கனவு. அது அவங்க வாழ்க்கையில ஒரு எய்மு. 12ஆ படிக்கிறவங்களுக்கு நம்ம இது என்ன கெரியர் இருக்கு, அடுத்து உள்ள கெரியருக்கு நம்ம இந்த லைஃப் தான் இதாகுது, நம்ம என்ன பண்ணலாம்.
ஆனா ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையும் இன்னொருத்தவங்களோட கம்பேர் ஆகாது. ஆனா அவங்களுக்கு இருக்கிற அந்த லைஃப் வந்து பெரிய லைஃபா தெரியும். இதை தாண்டி 12ஆம் முடிச்சவங்களுக்கு எந்த இதை எடுத்தா நம்ம ஃபியூச்சர்ல என்ன ஆகலாம் அப்படிங்கிற அந்த கனவு. அடுத்து டிகிரி முடிச்சுட்டு அடுத்து வேலைக்கு போறவங்களுக்கு நம்ம எந்த கம்பெனில சேர்ந்தா ஃபியூச்சர்ல நல்லா வரலாம் அப்படிங்கிற ஒரு கனவு. ஏற்கனவே ஒர்க்ல இருந்துகிட்டு இருக்கவங்க நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ப்ரொமோஷன் போடலாம் அப்படிங்கிற ஒரு கனவு. ஏற்கனவே ப்ரொமோஷன் பண்ணி ரிட்டையர் ஆனவங்க நம்மளை இப்படி ஒதுக்கிட்டாங்களே, நம்ம இனிமே அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கனவு. இப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒவ்வொரு படிநிலைக்கு ஏற்ப முன்னேற்றம் நிச்சயமாக தேவை. அப்படி இருக்கிறது தான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்படி ஒரு ஆள் ஒரு சில கனவை நினைக்கிறாங்க. அதை இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, ஒரு 12ஆ படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட், 12ஆ படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் 12ஆம் ஆரம்பத்திலிருந்தே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இந்த 12th இத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணணும், நம்ம இந்த வகையில இந்த காலேஜுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்றாங்க. சரியா? அந்த பிளான் பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா, காலையில எந்திரிக்காங்க, ரொட்டீனா கிளம்புறாங்க. கிளம்பிட்டு அவங்களோட பஸ்ஸுக்கு போறாங்க. அங்க ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா பண்றாங்க. அங்க போன உடனே பீரியட் 8 பீரியட் இருக்கு. 8 பீரியட்ல 2 முதல் பீரியட் உட்காந்த உடனே சப்பா என்ன போரடிக்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரீசஸ்க்காக வெயிட் பண்றாங்க. அடுத்து அந்த ரெண்டு பீரியடுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸை கலாய்க்கிறது, வாத்தியாரை கலாய்க்கிறது, அப்புறமேட்டு அவங்களுக்குள்ளே வீட்டு கதையை பேசுறது, 2 பீரியட், அப்புறம் ரீசஸ். அடுத்து வந்தோடனே சரி ரொம்ப இப்பதான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்கோம், கொஞ்ச நேரம் ஏதாவது பண்ணுவாங்க. அடுத்து மறுபடியும் ரொட்டீனா லஞ்சு பிரேக் முடிச்சோடனே லஞ்சில் ஒரு கலவரம் நடக்கும், இல்லை காமெடி நடக்கும், இல்லை விளையாட்டு நடக்கும், என்னமோன்னு அதனோட சீக்வன்ஸை அடுத்த பீரியட்ல அப்ளை பண்ணுவாங்க. அடுத்து மத்தியான இன்டர்வல் முடிஞ்ச உடனே எப்படா ஸ்கூலுக்கு வீட்டுக்கு போறது, பெல் அடிச்சு இந்த கூட்டத்தில் நம்ம மொதல் ஆளா போறதா, இல்லை சைக்கிள் உள்ள விட்டுருக்குமே அங்கே மாட்டிக்கணுமோ, வெளியேற்று வந்தா சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லி அதை யோசிச்சுட்டு பிறகு மறுபடியும் கடைசியில பாத்தீங்கன்னா வரும்போது பெல் அடிச்சிருவாங்க. வீட்டுக்கு வரும்போது இந்த ஃப்ரெண்ட்ஸோட பேசுவாங்க, இந்த கடை சாப்பிட போக வேண்டாம், இந்த கடையில் ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டாம்னு சொல்லி பேசுவாங்க. அடுத்து பேசிட்டு அடுத்து டியூஷன் அப்படிங்கிற பேர்ல அது ஒரு ஜாலி அங்கேருந்து ஒரு வச்சுட்டு அடுத்து நைட்டு வீட்டில் வந்தோடனே வீட்டில் அம்மா அப்பா அவன் என்னமோ நல்லா படிக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க அந்த ஸ்டூடெண்ட்டு. ஸோ அங்கே வந்தோடனே பையன் பிள்ளை ரொம்ப இது பண்ணிட்டு வந்திருக்கான், என்னடா வேணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வேண்டியெல்லாம் சமைச்சு கொடுக்க நல்லா சாப்பிட்டு, அதுலேயும் கேப்பில் மொபைல் கிடைச்சதுன்னா ஷார்ட்ஸ் டடக் டடக் டடக்னு எல்லாமே பார்த்துட்டு கடைசியில் ஆனால் அவரோட நைட்டு தூங்கி போயிடுவார். இந்த ரொட்டீன் கரெக்டாக சரியா ரொட்டீனாகி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அவர் நினைக்கிறது என்னது, நம்ம 12th நல்ல மார்க் வாங்கணும். அது சாத்தியமா? இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தா சாத்தியமாகுமா? கொஞ்சம் யோசிங்க. அதாவது வந்துட்டு ஒரு ஆள் ஒரு இதுல இம்ப்ரூவ் பண்ணணும்னு பாக்குறாரு. இம்ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான ஸ்டெப் எதையுமே எடுக்காம ரொட்டீன் லைஃப்ல இருந்துகிட்டு நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்னு பாக்குறாரு. இதுக்குண்டான விஷயங்களை நம்ம குறித்து சிந்திக்கிறதா. இது வந்து தனி அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்ல, இது எல்லோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு ஸ்டெப்பா நடக்கக்கூடிய இதே விஷயம் நடந்துகிட்டே இருக்குது. இதுக்குண்டான விஷயம் ஃபர்ஸ்ட் விஷயத்தை பார்க்கலாம். நண்பர்களே, நந்தினி அறக்கட்டளை நீங்க டொனேட் பண்ண விரும்புறீங்கன்னா ஜிபே இல்ல ஸ்கேனர்ல ஸ்கேன் பண்ணி உங்களோட டொனேஷன் அனுப்பலாம். நண்பர்களே, இந்த விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு 10 ருபீஸாவது சென்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட இந்த அறக்கட்டளை உங்களை நம்பி தான் இயங்குது. நீங்க உதவி பண்ற இந்த பணம் தான் எக்ஸ்டர்னலா ஒரு ஃபார்ம் அமைச்சு அதுல வர்றவங்களுக்கு ப்ராக்டிக்கலா சொல்றதுக்கு உதவும். இது வந்து நீங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நீங்களா பண்ணாதான் உண்டு. ஆனா நீங்க அங்க வந்து தங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாலண்டரி அது உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு உண்டான இம்ப்ரூவ்மெண்ட்டை ஃப்ரீயா பண்ணலாங்கிறது தான் அந்த ஃபார்மோட நோக்கம். உங்களால முடிஞ்சா டொனேட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும் நன்றி.